பூங்கொத்து, இது ஒரு குடும்ப கதை. அங்கே என்ன பார்வை? அதட்டினான் ராபர்ட். லூசி அவன் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் கார் கண்ணாடியின் வெளியே கையை பதித்து முத்தமிட்டு டாட்டா சொன்ன குழந்தையை பார்த்தபடி இருந்தாள். குழந்தை நம்ம பிரபு மாதிரி அழகாக இருக்கான்ல என்றாள். அதோ அந்த பஸ்ஸை பார்த்தியா, எத்தனை பேசஞ்சர்ஸ் போகிறாங்க, அது மாதிரி தான் லைஃபும். யாரும் கடைசி வரைக்கும் நம்ம கூட வரமாட்டாங்க, புரிஞ்சுக்கோ என்று அழுத்து கொண்டான் ராபர்ட். அங்கே விற்கிற பொக்கே எனக்கு வேணும், வாங்கிட்டு வரீங்களா? இப்போ எதுக்கு அது? என்னை முதல்ல ஹர்பிஜனில் பார்க்க வந்தப்போ பொக்கே வாங்கிட்டு வந்தீங்க. அப்போ நான் கேட்டதுக்கு இதில் இருக்கிற பூக்கள் ஒன்று ஒன்றும் வேறு மாதிரி இருந்தாலும் ஒன்றா கட்டி வச்சிருக்கிற மாதிரி குடும்பம்னு சொன்னீங்கல்ல, இப்போ நினைவுக்கு வந்துருச்சு எனக்கு. நம்ம இருக்கிற உணர்வு ஏன் நம்ம பெற்றவங்க கிட்ட இல்லை ராபர்ட்? என்னை ஒரு குப்பைத்தொட்டி தான் கொடுத்துச்சு. உன்னை ஒருத்தி நேராக ஹோமில் போட்டுட்டு போயிட்டா. நீ ஃபாரினில் படித்த, அங்கே படிக்கிற எப்போ என்ன பார்த்த, பிடிச்சிருந்துச்சு, மோதிரம் மாற்றிக்கிட்டோம், லைஃபு செட்டில் ஆகிட்டோம். எந்திர கதியில் மலேசியாவில் வேலை கிடச்சி பையன் பறந்து பிரபுன்னு பேர் வச்சோம். பொக்கேவை அப்படி மீதியை மறந்துடு. இப்போ நம்ம சென்னையில் செட்டில் ஆயாச்சு. காரணம் உனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்குன்றதுனால. நீயோ இல்லை நானோ செத்தா ஒன்றும் பிரச்சனை இல்லாத அளவுக்கு நான் செஞ்சு வச்சுருக்கேன், போதுமா? கோபமாக பேச எழுந்த ராபர்ட்டின் நாக்கு லூசியின் முகத்தை பார்த்தவுடன் சாந்தமான வார்த்தைகளை உதிர்த்தன. என்றோ அவன் உன் ஹேரும் கண்ணும் இந்தியனுக்குரியது மாதிரி இல்லைன்னு சொன்னதை மனசில் வச்சுக்கிட்டு நீ வருத்தப்படாத. சட்டென கண்ணில் துளிர்த்த நீரை அடக்க முடியாமல் உதிர்த்தாள் லூசி. ஏன் இதெல்லாம் நம்ம அப்பா அம்மாவுக்கு தெரியல? தெரியலம்மா. ம் கொட்டினான் ராபர்ட். பாரு, நடந்தே கன்னிமா வர வந்துட்டோம், உள்ளே போகலாமா? அந்த ஊஞ்சல் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் போயிடலாம், அங்கே ஜில்லுன்னு காற்று வரும். பாருங்க, சொர்க்கமே இதுதானோன்னு தோணும். க்ரீச் க்ரீச் என சத்தம் கேட்க ஊஞ்சலின் பக்கம் கண் திரும்பினாள் லூசி. சுடிதார் பெண் தன் குழந்தையை ஊஞ்சலில் ஆட்டி விட்டு கொண்டிருப்பதை கண்டாள். எனக்கும் அம்மா இருந்திருந்தா இப்படித்தான் இல்லையா ராபர்ட்? பிரபு எனக்கு குப்பைத்தொட்டி தான் சொந்தம்னு நினச்சி கேட்டான் பாருங்க, அதுதான் மனசெல்லாம் வலிக்குது. எனக்குன்னு ஒரு அம்மா படத்தை அவன்கிட்ட காட்டியிருந்தேனா அவன் பேசியிருக்க மாட்டான் இல்லையா அந்த மாதிரி? அவன் ஃப்ரெண்டு சர்க்கிள் அந்த மாதிரி விதாண்டவாதம் எல்லாம் பெரியவன் ஆயிட்டான்ல, சொந்த விஷயங்களை தலையிட முடியாது இல்லவா? நமக்கு இதுதான் வசதி. சொத்து எதையும் அவனை நம்பி கொடுக்கல, கொடுத்தது பாசம்தான் இல்லையா? ஏன் எந்த உணர்ச்சியும் நம்ம பெற்றோருக்கு இல்லை? இப்படியெல்லாம் நடக்கும்னு அவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ? சில பேருக்கு வாழ்க்கையே விளையாட்டாக போச்சுல்ல. தாளாட்டுறதுக்கு அம்மாவும் கையை பிடிச்சி நடக்கிறதுக்கு அப்பாவும் இருக்கிற குடும்பத்தில் பிறக்க வையின்னு கடவுள்கிட்ட விடாமல் பிரார்த்தனை செஞ்சுக்கோ. அடுத்த பிறவிலையாவது கிடைக்கட்டும். இருக்கிறவங்களுக்கு அதோட அருமை தெரியாமல் எத்தனை முதியோர் எல்லாம் தொடங்கியிருக்காங்கன்னு பேப்பரில் பாரு தெரியும்.
உனக்கு வேணும்னா சொல்லு, ஒரு அம்மா அப்பா இவங்களை வீட்டுக்கு தர்றாங்களான்னு கேட்டு பார்க்குறேன். அதான் இப்போ என்னால் முடியும். உனக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுதில்ல, தைரியமாக உன்னால் ஏன் வாழ முடியல என ராபர்ட் பேசிக்கொண்டே நிமிர்ந்தான். எதிரே கூலிங் கிளாஸை சுழற்றியபடி அச்சு அசலாக லூசியை போன்றே ஒரு பெண் டிஷர்ட்டுடன் லூசியை பார்த்தபடி நின்றிருந்தாள். லூசி, லூசி, எதிரே பாரேன், உன்னை போலவே யாரோ. சுரண்டிய ராபர்ட்டின் கையை விலக்கிவிட்டு நிமிர்ந்தாள் லூசி. நீங்கள் யாரு? என் பேர் ரோசி, என் அம்மா நர்ஸ். உங்களை பார்த்தபோது அம்மா உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. யாரு உங்கள் அம்மா? விருட்டனை இருந்தாள் லூசி. அதோ காரில் கையை நீட்டுறாங்க பாருங்க. எப்படி தெரியும் என்ன? அதுதான் முகம் காட்டுதே. சிலையானாள் லூசி. ஒரு நிமிடம் காற்றுக்கூட தன் அசைவை நிறுத்தியதோ என நினைத்தான் ராபர்ட். என்ன செய்வதென்று புரியாமல் நாக்கு குளற, அப்பாவும் இருக்காரா? ம் இல்லை, இந்த அப்பா வேற என்றாள் ரோசி. கலர் கலராய் சோப்பு குமிழிகள் பறந்ததை யாரோ பாய்ந்து உடைத்தது போல உணர்ந்தாள் லூசி. நம்ம போகலாம் ராபர்ட் என வேகமாக நடந்தவளை பிடித்து இழுத்தாள் ரோசி. விடுங்க கையை, இத்தனை வருஷமா எங்கே இருந்தீங்க நீங்களாம்? என் பையன் ஒருத்தன் இருக்கான், எங்களுக்கு பிறந்தவன். கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு குழந்தைக்கு தகப்பன். கேட்டா இது பரம்பரையாக வருதும்மா, எனக்கு தாத்தா பாட்டின்னு யாராவது தெரியாதான்னு கேட்குறான். இதோ அவனை விட்டு விலகிட்டோம். தொடர்ந்து பேசாமல் மௌனமானாள் லூசி. முறை தவறி நாங்கள் பிறந்துட்டாலும் முறையோட தான் வாழ்கிறோம். உலகம் எங்கிலும் பெண்கள் இந்த விஷயத்தில் வேறுபட்ட கருத்து இருக்கிறதுனால ஆண் இன்னமும் பெண்ணை அசிங்கமாகவே பார்க்குறான். இது ஜஸ்ட் வாழ்ந்து முடிச்சு போடுற விஷயம் இல்லை, ரத்த பந்தம் இல்லையா? நீ வா லூசி, வா நாம் போகலாம் என லூசியின் கையை பிடித்து வேகமாக நடந்தான் ராபர்ட். கம்பவுண்டு வாசலில் அடித்த நாற்றத்தை மீறி குப்பை தொட்டியில் ஒரு பெண் நாய்க்குட்டியுடன் குப்பையை கிளறியபடி இருந்ததை பார்த்தபடி இருந்தாள் லூசி. ராபர்ட், யாரும் என்னை எடுக்கலன்னா என் கதியும் இதுதான் இல்லையா? குப்பையிலிருந்து பறந்த காகிதம் நேராக எதிரில் இருந்த கோவில் கோபுரத்தில் போய் பறந்து ஒட்டி கொண்டது.